Welcome to Bavi's kitchen. இன்னைக்கு பவிஸ் கிச்சனில் நம்ம ரவையை வச்சு ஒரு பொங்கல் செய்யலாம். அதுக்கு ஒரு டம்ளருக்கும் கொஞ்சம் குறைவாக டம் ரவை எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பில் பேன் வச்சாச்சு. இதில் ஐம்பது கிராம் இல்லை இருபத்தஞ்சி கிராம், நீங்கள் திகட்டும்னு நினச்சிங்கன்னா கம்மி பண்ணிக்கோங்க நெய்யை. முந்திரி பருப்பு ஏற்கனவே வறுத்தாச்சுனால நான் ஒரு ஸ்பூன் மிளகும் ஒரு ஸ்பூன் சீரகமும் போட்டிருக்கேன். அதை வறுத்துக்கலாம். இந்த நெய்யிலேயே ரவையை சேர்த்து ரவை வந்து வறுபடணும். நல்ல நெய்யில் வறுபடணும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் ஒரு டம்ளர் ரவைக்கு ரெண்டு டம்ளர் என்னது தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ஆன் பண்ணி வச்சு இப்போ அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துட்டு இதை கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா கைவிடாமல் கிண்டணும். ஓரளவுக்கு தண்ணி வத்த வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கால் கப் பாசி பருப்பு அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துறோம். இதுக்கு சாம்பார் சட்னி வச்சு வெண்பொங்கலுக்கு சாப்பிட்ற மாதிரியே சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, நல்லா வத்தி வருது. உப்புமா பிடிக்காதவங்க இந்த மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். பிகினர்ஸ் வந்து அடி பிடிக்காமல் இருக்க சிம்மில் போட்டு கூட கிண்டுங்க. ஆனால் ரொம்ப நேரம் ஆகும். இந்த ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஒரு நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். அதுக்கு முன்னாடி நான் வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு சேர்த்து கிண்டிட்டு சூப்பராக வாசனையாக இருக்குது. நெய் கொஞ்சம் கூட வேணுங்கிறவங்க சேர்த்துக்கோங்க. ரைஸ் வந்து கஷ்டமாக இருக்குது, சாப்பிடக்கூடாதுங்கிறவங்க வந்து இந்த மாதிரி செஞ்சு பொங்கல் செய்யுங்க, செஞ்சு சாப்பிடுங்க. நல்ல டைஜஸ்டும் ஆகும், நல்லா இருக்கும். நான் கலசம் வச்சுருந்தேன் நேற்று, இன்றைக்கும் இருக்குது, இன்னும் அங்கே எடுக்கலை. அதுக்கு ஆனால் நெய்வேத்தியத்தை தனியாக எடுத்து வச்சுட்டு இது பண்ணிட்டேன். ரவா போங்கல் ரெடி.